எல்லாருக்கும் வணக்கம். சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது என்ன? சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் தான் காட்டுவாங்க. எல்லா சினிமாலையும் ஒரு ஹீரோ உள்ள சென்னைக்குள்ள என்ட்ரி ஆனாலும் போதும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை காட்டுவாங்க. அப்படியும் இல்லைனா எக்மோர் வந்து மேக்சிமம் இருக்கும். ஆனால் இப்போ மூணாவதாக ஒரு மிகப்பெரிய ஹப்பாக மாறிட்டு இருக்கு. அதுதான் தாம்பரம் ஸ்டேஷன். தாம்பரம் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வளரப்போது. அதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. 1000 கோடி ரூபாய் செலவில் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை அப்படியே ரிவேம்ப் பண்ண போறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு காலகட்டத்தில் சென்னையுடைய ஒரு புறநகர் பகுதியாக இருந்தது தாம்பரம். ஆனால் கடந்த 20 வருட காலங்களில் தாம்பரத்துடைய வளர்ச்சி மிக பெருசா இருக்கு. நம்பவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதாவது எப்படின்னா, இப்போ முன்னாடி இந்த ரியல் எஸ்டேட்ல வந்து ஆட் தருவாங்க, சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு. சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு உடனே தாம்பரத்தை வச்சு கலாய்ப்பாங்க. ஆனால் இப்போ சென்னைக்கு மிக அருகில் செங்கல்பட்டு இல்லை, திண்டிவனம் வரைக்கும் போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு ரியல் எஸ்டேட்லாம் வந்துருச்சு. சென்னைக்கு மிக அருகில் அருகில் சொல்லி எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. ஏன்னா சென்னையோடைய வளர்ச்சின்றது மிக பெருசா இருக்கு. சிட்டி பயங்கரமா எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இப்போ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சென்னையோடைய எக்ஸ்டென்ஷன் எங்கேயோ இருக்கு. கிழக்கு பொறுத்த வரைக்கும் மகாபலிபுரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. மேற்கு ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் ஆயிடுச்சு. வடக்கு பொன்னேரி வரைக்கும், அப்புறமா தெற்கு செங்கல்பட்டு வரைக்கும் போயிடுச்சு. இப்போ சுமார் 60 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வளர்ந்திருக்கிற சென்னையுடைய மையப்பகுதின்னு சொல்லப்படுற அளவுக்கு தாம்பரம் உருவெடுத்திருக்கு. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து வெறும் 6 கிலோமீட்டர் தூரத்துல தான் கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு இடையான வளர்ச்சி அசுர வேகத்துல இருக்கு. இந்த சூழல்ல தான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வருது. ஏற்கனவே அது நல்லா தான் இருக்கு, இது இன்னும் புதுசா வளர்ந்துட்டு வருது. ஏன் அப்படின்னா, எப்போதுமே இந்த தென் தமிழகத்துக்கு போற ட்ரெயின் எல்லாமே எழும்பூர்ல தான் ஸ்டார்ட் ஆகும். சில ட்ரெயின் மேபி சென்ட்ரல்ல இருந்து வரும், ஆனா மோஸ்ட்லி எக்மோர்ல இருந்து தான் வரும். ஆனா இப்போ அதுக்கு பதிலாக தாம்பரத்துல இருந்து சில ட்ரெயின்ஸை ஸ்டார்ட் பண்றாங்க. உதாரணத்துக்கு நாகர்கோவில், திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மாதிரியான இடங்களுக்கு தாம்பரத்துல இருந்தே ட்ரெயின் போகுது. இது தவிர ஆந்திரா வழியா வட மாநிலம் போற ட்ரெயினும் சென்ட்ரலுக்கு பதிலாக தாம்பரத்துல இருந்து புறப்பட ஆரம்பிச்சிருச்சு. இனி சென்னைக்கு புதுசா அறிவிக்கப்படுற எந்த ரயிலா இருந்தாலும் தாம்பரத்துல இருந்தே புறப்படும் தெரியுது. அந்த அளவுக்கு தாம்பரம் ரயில் நிலையம் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஆனா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் எக்மோர் அளவுக்கு மிகப்பெரிய அளவுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடையல. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த ரெண்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு அவங்க முக்கியத்துவம் தந்திருக்காங்க. இப்போ இது டெவலப்பிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. அதனால இதுக்காக தான் மத்திய அரசு பிளான் பண்றாங்க. 1000 கோடி ரூபாய் செலவுல தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை அப்படியே புனரமைக்க போறாங்க. இதுக்காக கழிவறைகள், டிஜிட்டல் பலகைகள், எஸ்கலேட்டர்ஸ், புதுப்பிக்கப்பட்ட சேர்ஸ், வாகனங்கள் வந்து போகிற வழி, நடை மேம்பாலங்கள், பார்க்கிங் வசதி, குடிநீர் வசதிகள், விளக்குகள், பிளாட்ஃபார்ம்ஸ்னு எல்லாமே வேற லெவல்ல மாறப்போகுது. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், தாம்பரம் வெஸ்ட் ஈஸ்ட்னு ரெண்டு இருக்கு. இப்போ வெஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோட கனெக்ட் பண்ணும், ஈஸ்ட்னா இந்த சைடு இந்த வேளச்சேரி ரோட கனெக்ட் பண்ணும்.
இந்த ரோடு எல்லாமே இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்காக எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அந்த அளவுக்கு வரப்போகுது. அதாவது என்ட்ரி எக்ஸிட் இது எல்லாமே மிகப்பெரிய அளவில் அகலமாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை சுத்தி பசுமை பூங்காக்கள் அமைக்க பிளான் பண்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு IT park எப்படி இருக்கும், ப்ராப்பரா ஸ்ட்ரக்சரா பில்ட் பண்ணி அதை சுத்தி மரங்கள்லாம் நடுவாங்க. அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்ல. அந்த மாதிரியான ஒரு மாடலை தான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கொடுக்க போறாங்க. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனா இது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மாறும்னு தெரியுது. ஏன்னா இது தொடர்பான புதிய புகைப்படங்கள் வெளியே இருக்கு. கிரியேட்டிவ் குரூப் சார்பா வெளியிட்ட இந்த புகைப்படத்தை சென்னை அப்டேட்ஸ் என்ற பக்கத்துல நெட்டிசன் வெளியிட்டிருக்காரு. இந்த புகைப்படங்களை பார்க்கிறவங்கள ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருக்கு. ஸோ கன்ஃபார்மா தாம்பரத்துடைய வளர்ச்சி சென்னைக்கு மிகப்பெரிய பலமா தான் இருக்க போகுது. அதோடைய ஒரு பகுதி தான் இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுடைய அப்கிரேடட் வெர்ஷன் வரப்போகுது. சீக்கிரமாவே அது வந்து வேற லெவலில் இருக்க போகுது. அது பண்ணா எல்லா மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா சிட்டி எக்ஸ்டெண்ட் ஆகும்போது அவுட்டர் சிட்டின்னு சொல்லப்படுற அந்த ஒரு முக்கியமான மையப்பகுதியில் அப்படியே ஒரு மைக்ரேஷன் நடக்கும். உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் பிராட்வேல தான் எல்லோருமே பஸ் ஏறிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கோயம்பேடுல மாத்தினாங்க. கோயம்பேடு மாறும்போது மிகப்பெரிய எதிர்ப்பு. இங்கெல்லாம் யாராவது வருவாங்களா, யாருமே வரமாட்டாங்க, பஸ்லாம் ஏற மாட்டாங்க, நல்லாவே இருக்காது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ ஒரு மாற்றம் தேவைப்படுது. அதோடைய ஒரு பகுதி தான் கிளாம்பாக்கம் இந்த பஸ் ஸ்டாண்ட். அப்படி மாறும்போது என்ன ஆச்சு, அப்பயும் இந்த விமர்சனம் வச்சாங்க, இதெல்லாம் சரியே பட்டு வராது, நல்லாவே இருக்காது, யாருமே அவ்வளோ தூரம்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் இந்த டிராஃபிக்கை தடுக்கிறதுக்கும் ஒரே இடத்துல இந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கும் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான் இப்போ யூஸ் ஆகுது. எல்லாருமே மக்கள் போக ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் இப்போ சென்ட்ரல் எக்மோரை தாண்டி தாம்பரம் வந்து அடுத்த ஹப்பா மாறப்போகுது. இதனால என்ன ஆகும்னா எல்லா ட்ரெயின்ஸுமே எக்மோர்லேருந்து ஸ்டார்ட் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது, தாம்பரத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகலாம். உதாரணத்துக்கு தென் தமிழகத்து போகிற எல்லா வண்டிகளும் இனிமேல் தாம்பரத்துலேருந்து தான் வரப்போகுது. அதுக்கான ஒரு பிளான் தான் இந்த upgraded Tambaram railway station. So இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் சென்னையில் எந்த ஏரியா, தாம்பரத்தோடைய வளர்ச்சியை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, இன்னும் எந்த மாதிரியான வளர்ச்சியெல்லாம் இந்த ஸ்டேஷனில் வைக்கலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.